ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் 8 செவ்வாய்க்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு இறைவன் உலகின் ஆகச் சிறந்த மருத்துவன். பணிகளுள் ஆகச் சிறந்த பணியாக கருதப்படுவது ஒன்று மருத்துவப் பணி, மற்றொன்று ஆசிரியப் பணி. மருத்துவப் பணி உடற்பிணி போக்கும் உன்னத பணி, உயிர்காக்கும் பணி. ஆசிரியப் பணி அதனினும் அதி உன்னதம் வாய்ந்தது. ஞானமளித்து உயிர் நீட்சிக்கு வழிகாட்டும் பணி ஆசிரியப் பணி. உடம்பு இருந்தால்தான் உயிர் வளரும். உயிர் வளர்க்கும் மந்திரம் உபதேசிக்கிறார் திருமூலர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பு அழிந்தால் உயிரும் அழியும். உடம்புள்ளே இருப்பது உயிர். ஆரோக்கியமான உடம்பு இன்றி மெய்ஞானம் பெற இயலாது. உடம்பை வளர்க்கும் கலை அறிந்து உடம்பை காத்து உயிர் நீட்சி செய்தேன் என்று கூறுகிறார் திருமூலர். மருத்துவம் என்றால் என்ன? மருந்து ப்ளஸ் தத்துவம் மருத்துவம். மருத்துவம் எந்த முறையாயினும் அது ஒரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. தத்துவமின்றி செய்யப்படும் மருத்துவம் உயிருக்கே ஊறு விளைவிக்கும். மருத்துவத்தில் மருந்துக்கு என்று தனியாக குணமளிக்கும் சக்தி கிடையாது. அதன் சக்தி மருத்துவரையும் மருத்துவர் மேல் முழு நம்பிக்கை வைத்து மருந்து எடுத்துக்கொள்ளும் நோயாளியையும் பொறுத்தது. நம் பாரம்பரிய மருத்துவ முறை சித்த வைத்தியம். பாம்பு கடித்து விட்டது என்று சொல்லி ஒருவரை மருத்துவமனைக்கு கொண்டு வந்தார்கள். மருத்துவர் சோதித்து பார்த்ததில் எந்த விஷக்கடிக்கான அறிகுறியும் அங்கு இல்லை. இவர் அந்த பக்கம் சென்றபோது புதரிலிருந்து பாம்பு ஒன்று இவர் காலடியில் ஓடியது. எனவே பாம்பு கடித்து விட்டதாக பிரம்மை அவருக்கு சிகிச்சை அளிப்பது போல் நாடகமாடி அந்த பிரம்மை பிடித்தவரை காப்பாற்றினார் மருத்துவர். நமக்கு தெரிந்த சித்த வைத்தியர் ஒருவர் இருக்கிறார். பணம் பண்ண தெரியாது. அவர் நல்ல கெட்டிக்காரர். நோயாளி வந்தார், அவருடைய வரலாறு கேட்பார், குடும்பம் பற்றி நிறைய விசாரிப்பார். ஆனால் எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்க மாட்டார். மாத்திரையெல்லாம் இதற்கு தேவையில்லை என்று சொல்லி 4-5 முறை திருப்பி அனுப்பி வைப்பார். அதற்குள் நோய் தானாக குணமாகிவிடும். டாக்டருக்கும் நல்ல பேர், நோயாளிக்கும் பக்க விளைவு ஏதும் வராது. நோயாளி கொடுக்கும் சொற்ப பணத்தை உவகையோடு ஏற்றுக்கொள்வார் அந்த நண்பர்.
பகவான் ரமணர் உடலை பற்றி கூறும்போது, உடம்பே ஒரு வியாதி, பிராரப்தத்தால் வந்த நோய் உடம்பு. நோய்க்கு ஒரு நோய் வந்தால் நல்லது தானே? பிராரப்த கர்ம முடிவுக்கு வந்து நம் வீடு போய் சேரலாம் தானே? நாம் பிறந்தது பிராரப்த கர்மம் கழித்து வீடு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான். மருத்துவர்கள் உடல் ஆரோக்கியம் பேணுபவர்கள் என்றால், ஆசிரியர்கள் மனநலம் காத்து ஞானம் அருள்பவர்கள். குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல் ஒருவர் ஞானம் அடைய இயலாது என்று சொல்கிறார்கள் பெரியவர்கள். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானுடன் குரு அருள் வேண்டுகிறார் அருணகிரிநாதர். பிணிகளுக்கெல்லாம் தலையாய பிணி பிறவிப்பிணி. பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியைப் போல் பசு பாசம் அனாதி. பதியை சென்று அணுகா பசு பாசம், பதி அணுகில் பசு பாசம் நில்லாவே. பதி இறைவன், பிறப்பு இறப்பு அற்றவன். உயிர்கள் பசுக்கள் சம்சார பந்தத்தில் சிக்கி பிறந்து இறந்து தவிப்பவர்கள். பசுக்களின் பிறவி பிணிக்கு காரணம் மும்மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை என்பன. இவைகள்தான் உயிர்களின் தீராத நோய்கள். உயிர்கள் தாங்களாகவே மும்மலம் அகற்ற இயலாதவைகள். பதியாகிய இறைவனிடம் சரணடைந்தால் உயிர்களின் பிறவி பிணி நீக்கி விடுதலை அளிப்பான் அந்த கருணாமூர்த்தி. கருணாமூர்த்தியான குரு வழியாகவோ அல்லது நேரடியாகவோ தீரா பிறவி பிணி அகற்றி விடுதலை அளிக்கும் உலகின் ஆகச்சிறந்த மருத்துவன் இறைவன். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.